கோவை பி ஆர் கிருஷ்ணமால் மகளிர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு இளநிலை மாணவிகளுக்கான அறிமுக விழா கோவை பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணமால் மகளிர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு இளநிலை மாணவிகளுக்கான மாணவியர் அறிமுக விழா கல்லூரியின் பொன் விழா அரங்கத்தில் நடைபெற்றது விழாவில் கிருஷ்ணமால் மகளிர் கல்லூரியின் தலைவர் டாக்டர் ஆர் நந்தினி வரவேற்புரை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஹாரதி கிருஷ்ணமால் மகளிர் கல்லூரி குறித்து உரையாற்றினார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சாந்தி ஆசிரமத்தின் தலைவர் டாக்டர் கே செவினோ அரம் கலந்து கொண்டு மாணவிகளிடையே உரையாடினார் அப்போது பேசிய அவர் பெண் கல்வி என்பதை அரிதாக இருந்த காலம் சென்று தற்போது பெண்கள் கல்விக்கு அனைவரும் முக்கியத்துவம் கொடுப்பதாக பெருமிதம் தெரிவித்தார் எனவே மாணவிகள் தங்களுக்கு கிடைத்த கல்வி வாய்ப்புகளை பயன்படுத்தி எதிர்காலத்தை வெற்றி படிக்கட்டுகளாக மாற்ற வேண்டும் என்றும் தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய அவர் எதிர்கால இந்தியாவின் வளர்ச்சி மட்டுமல்ல உலக அளவிலான வளர்ச்சியில் இனிவரும் காலங்களில் பெண்கள் குறிப்பாக இளம் தலைமுறை மாணவிகளின் பங்கு அதிகமாக இருக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிருஷ்ணமால் மகளிர் கல்லூரியில் பயின்று தற்போது தமிழ்நாடு மேக்னசைட் லிமிடெட் சேலம் மாவட்டத்தின் பொது மேலாளராக பதவி வகிக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் கீதா பிரியா கல்லூரியில் தாம் படித்தபோது பெற்ற அனுபவங்களையும் மாணவிகள் கல்லூரி கால நேரங்களில் தங்களது திறன்களை எவ்வாறு வளர்த்திக் கொள்வது என்பது குறித்தும் பேசினார் இதேபோல போல முன்னாள் மாணவிகளான நடிகையும் பாடகி பாடலாசிரியருமான சார்மதி முரளிதரன் பொருளாதாரவியல் துறையைச் சேர்ந்த மாணவி பார்வதி பிள்ளை ஆகியோர் தங்களது கல்லூரி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர் நிகழ்ச்சியின் இறுதியில் கிருஷ்ணமால் மகளிர் கல்லூரியின் ஐ சி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பால விஜயலட்சுமி நன்றி உரை வழங்கினார் விழாவில் மாணவியர்கள் பெற்றோர்கள் தலைவர்கள் பேராசிரியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர் We are honoured to be with this institution. Thank you, Jim. Thank you for welcoming everyone, madam. Your remarks have laid a solid ground for It was today's outstanding chief guest with the momentum. Next to our alumni, Ms. P. Gitapriyak, District Revenue Officer and GM of Tamil Nadu, <coughs> Magnolite Limited Salem.